அதாவது நம்ம வந்து அவங்க ஒரு கேள்வி, ஆக்சுவலா கேள்வி என்னன்னா, எனக்கு ஒவ்வாத பிடிக்காத, கேட்டா நான் கஷ்டப்படுவேன், லோடாயிருவேன், இல்லைன்னா தவறா ஒரு செயலை செய்து பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு, சூழல் இருக்கு. அப்ப அந்த சூழல்ல நான் விலகிடணுமா, இல்ல அதுல வந்து ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கணுமா, இல்ல அந்த சூழலோடு மிங்கிலாகணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இந்த கேள்வி எப்படி வேணா இருந்துக்கலாம், இங்கே தான் பிரச்சனை. இப்போ எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அந்த சூழல் முதல்ல வந்து அந்த சூழலுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை, அது மாயை, அதுல தெளிவா இருக்கும். இப்போ மாயைன்னு சொல்லி அதுல அப்படியே சூப்பரா இன்வால்வும் ஆகலாம். மாயைன்னு சொல்லி இந்த சூப்பரா முழுமையா இன்வால்வ் ஆகுறது அப்படிங்கிறது வந்து பக்தி யோகம். மாயைன்னு சொல்லி அதை ஒட்டியும் ஒட்டாமல் கண்டும் காணாமல் இருப்பது என்பது கர்மயோகம். மூணாவது சன்னியாச யோகம், ஞான யோகம், அதை விட்டு விலகி விடுகிறது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா அது மாயை, நான் எனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு அதை விட்டு விலகிடுறது. ஸோ இந்த மூணுமே யோகம் தான், இது ஒன்றும் தப்பே இல்லை. ஆனா இந்த மூணுமே அஞ்ஞானியும் பண்ணுவான், ஞானியும் பண்ணுவான். அதான் இங்க பிரச்சனை. அஞ்ஞானியும் உள்ள போய் மூக்க நுழைச்சு வேதனைப்பட்டுருப்பான், இல்லைன்னா ஈகோல ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா திமுறா கண்டுக்கிறாம அங்கேயே உட்காந்துருப்பான். இல்லைன்னா வெறுப்புல அவர்களை குற்றம் பார்த்து போடா வெளியேன்ட்டு துரத்தி விட்டுருவான். இல்லைன்னா இவன் வெளியே வந்துடுவான். இந்த மூணுமே அஞ்ஞானியும் பண்ணுவான், இந்த மூணுமே ஞானியும் பண்ணுவான். இந்த பிரச்சனை என்ன, மனோபாவனையில நான் பண்ண போறேன், எது உன்னுடைய சுதர்மம், எது உன் மேன்மைக்கு பயன்படும் அப்படிங்கிறத பியூரா நீ யோசிச்சேன்னா அந்த சுயநலம் இல்லாமல் புரியும். அப்படின்னா சோ அப்ப அப்படின்னா என்ன யூஸ் பண்ணணும்? இப்ப இங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. பேசும்போது புரியுது, தேவையில்லாத ஒவ்வாத கேட்டா கஷ்டப்படுகின்ற, இல்ல மூக்க நுழைச்சு கஷ்டப்படுத்திக்கிற இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ரைட்டு, புரிஞ்ச உடனே இங்க ஃபீல் பண்ணோம், முழுசா வலி அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வலியில முழுசா ஒருத்தன் இன்வால்வ் ஆயிட்டான்னா வலி வலியாக இருக்காது. ஏன்னா நெருப்பு நெருப்பை சுடாது, நீர் நீரை மூழ்கடிக்காது. அப்போ அந்த வலியோட ஒருத்தன் வந்து அப்படியே மிங்கில் ஆயிட்டான்னா வலியை வலி வலிக்காது, வலியை வலிக்கு வலிக்காது, ஏன்னா அதுவாகவே மாறி. அப்ப எல்லாமே புரிஞ்சிடும்.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி தெரிஞ்சிருவான். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொன்னோம். இப்போ ஒரு காதலி இருக்கிறா, போன்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கா. இப்போ காதலி வந்து போன்ல வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா காதலன் பக்கத்துல இருந்துட்டு அந்த ஹை பொசசிவ்ல ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாம அப்படியே சர்ன்னு போய் அந்த போனை வாங்கி பிடிங்கி பார்த்தோம். பார்த்தா அவ கேஷுவலா I love you hug you, நீ தான் என் உயிர்ன்ட்டு இன்னொருத்தனுக்கு அனுப்பிச்சு போட்டான். பார்த்த உடனே டென்ஷன், கோபம், படபடப்பு, எரிச்சல், பொசசிவ்னஸ் எல்லாம் அப்படியே வந்து மிகுந்த வேதனைக்கு ஆளாகிறான்னா அந்த வேதனையை வேதனையோடு வேதனையாகவே மாறி அந்த வேதனையை அனுபவிக்கின்றான் ஒருத்தன். இது பக்தியோகம். வேதனை தெரியாது அவனுக்கு, வேதனையாயே மாறிட்டான். ஆனா வேதனையில இருப்பான், வேதனை வேதனைப்படுது. ஆனந்தம் ஆனந்தத்தை அறியாது போல, வேதனை வேதனையை அறியாது போல, நெருப்பு நெருப்பை சுடாதது போல அவன் வேதனையிலே இருப்பான். வேதனை அவனை பாதிக்காது. இது புரியணும். அப்படின்னா இவன் இருப்பான் பிறக்கும் போது விட்டலனா மாறிடுவான். அப்ப விட்டலனா மாறிட்டான், அப்ப நான் இல்லை, அதுவாகவே மாறிட்டான், ஃபீலிங்கோட மாறிட்டான். ரைட்டு. அதே இன்னொருத்தன் என்ன சொன்னோம், கர்மயோகம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து என்ன பண்றான், எடுக்கிறான். அதாவது அஞ்ஞானியும் வேதனைப்படுவான், இவனும் வேதனையா வேதனையா மாறிட்டான். இவன் இன்னொரு ரெண்டாவது அஞ்ஞானி என்ன பண்றான், எடுத்து திட்டுறான், நாயே பேய நீ எல்லாம் ஒரு மனுஷியா ஆகா போகன்னு திட்டுறான். ஆனா ரிசல்ட் எதிர்பார்க்கிறான், பயங்கரமா ரிசல்ட் எதிர்பார்க்கிறான். அவர்கிட்ட பலனை எதிர்பார்த்து எல்லாம் பண்றான். அதுவே கர்மயோகம்னு சொல்லும் போது ஏமாற்றிலாம் பண்ணிட்டு இருக்கே, இது எனக்கு தப்பா படுது. கொஞ்சம் கூட ரிசல்ட் எதிர்பார்க்காம ப்ரொசீஜர்லையும் அகங்காரம் இல்லாம இதுதான் ஒட்டியும் ஒட்டாமல் இன்வால்வ் ஆகுறான். ஆனா விலகி இருந்தே அவன் முழுசாவே வேதனையாவே மாறிட்டான். இவனுக்கு அந்த வேதனையில ஒட்டியும் ஒட்டாமல் ஒரு ப்ரொசீஜரை பண்றான். ப்ரொசீஜர்லையும் ஒட்டுறது இல்லை, ஈகோ இல்லை. ஸோ ஒட்டியும் ஒட்டாமல் ஒரு வேலையை அதை பார்த்து இவன் ஞான் என்ன பண்ணுவான், ரிசல்ட் சூப்பரா எதிர்பார்க்காம ப்ரொசீஜர்ல ஈகோ இல்லாம அந்த விஷயத்த பண்ணுவான். ஆனா அஞ்ஞானி அது பண்ணுவான், முழுக்க முழுக்க ரிசல்ட் எதிர்பார்த்து ப்ரொசீஜர்ல ஈகோ இருந்து பண்ணுவான். அது மூணாவது. பார்த்த உடனே கோபத்துல அந்த கஷ்டம் வந்துருச்சியா, ஸோ அந்த கஷ்டம் வந்த உடனே மூணாவது இருந்தவன் வெறுத்து நீ வேண்டாம் அப்படின்ட்டு அவளை பிரேக்கப் கொடுக்குறேன்ட்டு விலகி போய் கஷ்டப்பட்டு இருப்பான். இவன் என்ன பண்ணுவான், பாப்பான் எனக்குள்ள ஒரு வேதனை வந்துச்சு அப்படின்னா, முதலாமவன் வேதனையை அனுபவித்தான், இரண்டாமவன் வேதனையில் ஒட்டியும் ஒட்டாமல் இருந்தான். இவன் வேதனையே மாயையா பார்த்துவான். அப்ப இதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை, இது மாயை, அது நான் அல்ல, நான் பூர்ண ஆனந்த சொரூபி, இது வெறும் மாயை, இது இது நிழல், நான் நிஜம், நிஜத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலியையோ அவளையோ கணக்கிலேயோ எடுக்காம அது மாயை என்று சொல்லி இவன் இவன் சொரூபத்தில் ஆனந்தமாக இருந்து விடுவான்.
இதுதான் இந்த மூணு நடக்குது. இந்த மூணு இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த மூணு பேர் ஞானம் சொன்ன பக்தியில இருக்கிறவன், கர்ம யோகத்துல இருக்கிறவன், சன்னியாசி யோகத்துல ஞான யோகத்துல பூர்ணமா இருக்கிறவன் மீண்டும் அவள் போனை திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஏன்னா வேதனையாய மாறி வேதனையை அவன் அனுபவிச்சிட்டான்னா அதுல ஃபுல்ஃபில் ஆயிடுவான். அதை உணர்ந்து விட்டான். அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா, அவன் இன்னொரு அதே மாதிரி பக்கத்துல மறுநாள் வந்து போனை பார்த்துட்டு இருந்தா அப்பா சாமி அப்படின்னு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் முதலாம் அவனுக்கு பார்த்துட்டு அவனாச்சும் அவன் வேலை பார்க்க போயிடுவான். கொஞ்சம் கூட திருப்பி மீண்டும் அவன் போனை பார்க்க வேண்டும் இந்த ஆசை வராது. ஏன்னா நேற்று முடிஞ்சு போச்சு, அது ஃபுல்ஃபில்ட் ஆயிடுச்சு, நிறைவாயிடுச்சு. இரண்டாம் அவன் என்ன பண்ணுவான், பார்ப்பான், ப்ரொசீஜரை பக்காவா முடிச்சிட்டான், ரிசல்ட்டுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கும் கண்ணனுக்கும் சொல்லிட்டு அவனும் போனை பார்க்காம போயிடுவான். மூன்றாம் அவன் என்ன பண்ணுவான், அவன் தான் முதல்ல கண்டுக்கலையே, பிறகு இப்பயும் வந்து போனை பார்க்காம அவனாட்ட வேலை பார்க்க போயிடுவான். ஆனா இதுவே அஞ்ஞானி என்ன பண்ணுவான்னா, அந்த மூணு பண்ணானு இல்லையா, வேதனையோடு வேதனையாக கஷ்டப்பட்டான். இன்னொருத்தன் ப்ரொசீஜரை ரிசல்ட் எதிர்பார்த்து பண்ணான், இன்னொருத்தன் வெறுத்து கவலைப்பட்டு ஒதுக்கினான். ஆனா மீண்டும் அவன் பக்கத்துல போனை பார்த்துட்டு இருந்தா மீண்டும் இந்த மூவருமே அந்த போனை போய் பார்ப்பாங்க. இப்படின்னா டெய்லி டெய்லி ஒரே கஷ்டம், ஒரு ஒரு தப்பு செஞ்சேன் வேதனைப்பட்டுட்டேன், இவர்கிட்ட இந்த வார்த்தை சொல்லி நான் கஷ்டப்பட்டுட்டேன், இவர்கிட்ட இந்த செயலை செய்து நான் கஷ்டப்பட்டுட்டேன், அது புருஷனோ ஃப்ரெண்டோ அம்மாவோ அப்பாவோ. ஆனா மீண்டும் அதே தவறு ரெண்டு நாள் கழிச்சு. இப்போ மூணு ரெண்டு நாள் கழிச்சுப்பட்ட வேதனை என்னாச்சு? அவன் பண்ண மாட்டான். ஏன்னா அவன் வேதனையை உண்மையில் வேதனையாக மாறி வேதனையாகவே இருந்து அனுபவித்தவனுக்கு ஃபுல்ஃபில்ட் ஆயிடுச்சு. அப்ப நீ என்ன பண்ற, சமைச்சிக்கல அந்த வேதனையில இருந்த. இரண்டாம் அவன் ரிசல்ட் எதிர்பார்த்த, அப்ப ப்ரொசீஜர் ஒழுங்கா பண்ணல, அப்ப ஃபுல்ஃபில்ட் இருக்காது. மூன்றாம் அவன் வெறுத்து ஒதுக்குன, அப்பையும் ஒதுங்க முடியாது. அப்போ மூணு பேரும் மீண்டும் அதே தவறு, மீண்டும் அதே துன்பம். ஆனா இவன் மீண்டும் அந்த தவறு நடக்காது. இதுதான் வந்து யோகம். யோகத்தில் இருக்கிறவன் அனுபவிப்பான். அனுபவிப்பதின் விளைவு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸாக மீண்டும் மீண்டும் மேம்படுத்திட்டு போயிட்டே இருப்பான். மீண்டும் அந்த முட்டாள்தனம் நடக்காது. ஆனா அஞ்ஞானி அதே வேதனையை அனுபவித்து மீண்டும் அதே தவறு. இப்ப இந்த இடத்துல என்ன வருது, இப்ப ஏன் யூனிக் என்ன இதுல பாத்துக்கணும், வேதனையோட வேதனையா முழுமையானாலும் மிங்கிலாக முடியாதுன்னா ஒட்டியும் ஒட்டாமல் கர்மயோகம் பண்ணும். இல்ல அதுக்கும் ப்ரொசீஜரை ப்ராப்பரா என்ன பண்ண, எப்படி ரிசல்ட்டை போய் ஒட்டிடுவேன் அப்படின்னா, அப்ப மூணாவதுல ப்ராப்பரா லவ்ல நமக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இது கண்ணனின் விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு காட்சி முடிஞ்சா அதை வந்து வெளியில இருந்து ரசி, இல்லைன்னா அதை வச்சு ஒதுங்கிட்டு வேற வேலையை பார்க்க போகணும். கண்ணன் ஒப்படைச்சு.
இந்த மூணு ஆப்ஷன் தான் இருக்கு. இந்த மூணு ஆப்ஷன்ல எதுவும் யூனிக்னு பார்த்துட்டு பூரணமா ஞானத்துல எடுத்தா பிரச்சனை இல்லை. மீண்டும் அந்த விஷயம் முடிஞ்ச பிறகு என்ன ஆகும்னா, இப்ப காலையில அவங்க ரெண்டு பேரும் ஏதோ முட்டாள்தனமா பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, உன் பாயிண்ட் ஆஃப் வியூ. பழைய மாதிரி இருந்தா என்ன ஆகும், அவங்களோட சேர்ந்து வேதனைப்பட்டு அழுது மீண்டும் ரெண்டு நாள் கழிச்சு அதே வேதனை கண்டினியூ ஆயிட்டு இருக்கும். இல்லைன்னா ப்ரொசீஜரை சொல்லி மீண்டும் மீண்டும் அவர்களை குத்தி காட்டி வேதனைப்பட்டு இருப்போம். மூணாவதுன்னா வெறுத்துட்டு மீண்டும் அவர்களிடம் வந்து மிங்கில் ஆகுறதுக்கு லேட்டாகும். இது அப்படி இல்லை, நான் சொன்ன மாதிரி மூணு இருந்துன்னா ஒன்பது டு பன்னெண்டு அந்த நிகழ்வு நடக்குதுன்னா நீ வெளியே போயிட்டு பன்னெண்டரைக்கு வீட்டுக்குள்ள வந்தேன்னா ஃப்ரெஷ்ஷா வருவ, எப்பயும் போல சாப்பிட்டீங்களா உட்காருங்களா என்ன பண்றீங்கன்னு கேட்க முடியும் உன்னால. அதே மாதிரி வேதனையோடு வேதனை அனுபவித்து ஃபுல்ஃபில் ஆனவனும் ஓகே என்ன பண்றீங்க அடுத்து என்ன சாப்பிடலாம், அவனும் ஃபுல்ஃபில் ஆயிட்டான். வேதனைப்படாம அவன் வேதனையோடு ஒன்றிட்டாங்கிறதுக்காக வேதனை அல்ல, வேதனைப்படாமல். அதான் நெருப்பு நெருப்பை சூடாத அதை புரிஞ்சுக்கிறணும், ஆனந்தம் ஆனந்தத்தை அறியாத அதை புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி கர்மயோகம் பண்ணவனும் பண்ணித்தான் ரிசல்ட் எதிர்பார்க்கல. இப்ப பன்னெண்டாயிரத்து சாப்பிட வர்றீங்களா என்ன சாப்பிட போறீங்க, அந்த லவ் மிஸ் ஆகாது, குழப்பம் இருக்காது. அதுக்கு முன்னாடி அவன் என்ன முடிவு எடுத்தானுங்க, அவங்க என்ன பண்ணானுங்க, இப்படி கஷ்டப்பட போறானுங்களே, குடியில விழ போறானுங்களே, பைத்தியக்காரன் பண்றானுங்களே, கேவலப்படுத்துறானுங்க, எந்த ஃபீலும் இருக்காது. வந்து அது போயிட்டு இருக்கும். ஆனா ஞானி அப்படி இருக்கும், அஞ்ஞானி மீண்டும் பன்னெண்டரைக்கு வந்து அது மனசுக்குள்ள வந்து அந்த அந்த பாம்பு வந்து பகையை வைத்திருப்பது போல உள்ள வச்சு அது சாப்பிடும்போது ஒரு தடவை குத்தி காட்டுறது, மறுபடியும் மூணு மணிக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி குத்தி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அதை வம்பிழுத்து கனகலமாக்கி பிரச்சனையாக்கி கடைசியில மூணு பேருமே சண்டை போட்டு போங்கடா லூசுங்களான்ட்டு விலகி, அதுக்கப்புறம் ஒரு நாள்ல அந்த விலகினதுனால வர ஏக்கம் இருக்கு இல்லையா, டிஸ்லைஸ்னா லைட்டா மாறும். ஐயோ குற்றனுரு வந்து அப்ப மறுபடியும் அட்டாச் ஆகி அப்ப மறுபடியும் டிட்டாச் ஆகி வண்டி ஓடிக்கொண்டு இருக்கும். ஸோ இதுல அவனே சொல்லியிருக்கான், நீ நான் இத்தனை யோகம் பண்றேல, ஒரு யோகத்தை கடைபிடி அப்படின்னா, ஆமா சன்னியாச யோகம்னு ஒண்ணு இருக்குல்ல, சாங்கிய யோகம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஞான யோகம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ அவன் வந்து இன்வால்வ் ஆக அவசியம் இல்லை, இல்லை மாயைன்னு பாக்குறவன் பக்தி யோகி தானே இன்வால்வ் ஆவான், கர்மயோகி தானே இன்வால்வ் ஆவான். ஸோ பக்தி யோகி கூட கண்ணன்னு நினைச்சு கர்மயோகி டியூட்டி இருந்தா பண்ண போறான். யாருக்கு என்ன போகணுமா அது? ஸோ அதனால நீங்க வந்து அப்படி பார்த்து நீங்க பூர்ணமா லவ்ல முடிவெடுக்கணுமே ஒழிய ஆட்டோமேட்டிக்கா அவர்களுக்கு புரிந்துவிடும். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம பியூரா நூறு சதவீதம் ஞானம் வாழ்க்கை, எனது வாழ்க்கை ஞானம் எடுத்துட்டா ரெண்டே விஷயம்தான். அவர்களுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது, இதுங்கிட்ட சொன்னா வேலைக்கு ஆகாது, இது ஒரு வேலை உலகத்துல இருக்கு, இது ஒரு லூசுன்னு சொல்லிட்டு அவனே ஒதுக்கிடுவான். ஒண்ணு. ரெண்டாவது, இல்லப்பா அவங்க வேற லெவல்ல இருக்கிறாங்க, மெச்சூர் ஆயிட்டாங்க, முந்தி மாதிரிலாம் ஆள் இல்லை, இப்போ இவன்லாம் இப்ப வந்து நம்ம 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 சொல்றதுக்கெல்லாம் இன்வால்வ் ஆகி அதெல்லாம் உனக்கு பிடிக்காது அப்படின்ட்டு பாசிட்டிவா பார்த்துட்டு ஒதுங்கிடுவான். இல்லைன்னா நெகட்டிவா பார்த்துட்டு ஒதுங்கிடுவான். ஏன்னா நீ ஒரு விஷயத்தை முழுமையாக ஃபாலோ பண்ற அப்படிங்கிறது ரெஃப்ளெக்ஷன் அங்க வந்துருச்சு. ஆனா நம்ம முழுமையா ஃபாலோ பண்ணாம இருப்பதின் விளைவுதான் அவன் வந்து நம்மளை சுரண்டிட்டே இருக்கான், இன்வால்வ் பண்ண வைக்கிறான், சும்மா வாங்குறான். எப்படி முழுமையா ஒருத்தன் தண்ணி அடிக்கல, அது பூரணமா ஒருத்தன் வெளிப்படுத்திட்டானா என்ன பண்ணுவான்? ஒண்ணு லூசு பெரிய விட்டானா விட்றா, அவனை விட்டு வார நம்ம தண்ணி அடிப்போம். நெகட்டிவா பார்த்துட்டு அவனை விட்டுட்டு தான் போறான். பாசிட்டிவா பார்த்தா இல்லப்பா அவர் விட்டாருப்பா, நம்மளால அவரால் முடியல, பண்ணாலும் வரமாட்டாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாத நம்ம போய் தண்ணி அடிக்கலாம், தான் நடக்க போகுது. ஆனா உன் பக்கத்துல உட்காந்துட்டு நீ அடிய ஒடிய ஒண்ணு செஞ்சுறான், உன்கிட்ட கூட்டடிச்சுட்டு இருக்கான், நம்புறான் நீ அடிப்ப அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? அப்பப்ப லைட்டை நக்கிட்டு இருப்போம்னு அர்த்தம். அப்ப பூரணமா நாலேஜ்ல இல்ல, நாலேஜ்ல இருந்தா ஒண்ணும் சிகிச்சை மாதிரி நீ நாலேஜ்ல வந்துட்ட நான் வர்றேன்னு போனோம். இல்லைன்னா இது இது வேற உலகத்துல இருக்கு லூசுன்னு சொல்லிட்டு நம்மளை ஒதுக்கிடணும். ஆனா இங்க இருக்கிறவன் என்ன பண்றான்னா ரொம்ப சந்தோஷப்படுறான். உன்னை இன்வால்வ் பண்றதுல அவ்வளவு ஒரு இருக்கா, நீ இன்வால்வ் ஆவேன்னு தெரியும். அதுதான் முன்னாடி நின்று ஆசை காட்டுறது, இந்த அம்மா எப்படி இன்வால்வ் ஆயிரும் இந்த விஷயத்துல. இது பூர்ணமா அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லப்பா, அவர் வேற உலகத்துல இருக்கிறாப்பா. இந்த கோபிகள் முன்னாடி, ராதைக்கு முன்னாடியும், துக்காராம் முன்னாடியும், ஆஹ் கோரக்கும்பர் முன்னாடியும் ஏதாவது காட்டிட்டு இருக்க முடியுமா? அவன் ஏதாவது இன்வால்வ் ஆக போறானா? அவன் ஸ்திதியே வேற, அவங்களுக்கே புரிஞ்சிடும். அவன் கூப்பிடவே மாட்டான், புரிஞ்சிடும். அவன் சொல்றான், சார் பதினஞ்சு தடவை என்ன கூப்பிட்டானுங்க சார், நான் பதினஞ்சு தடவை வேண்டாம், நான் பதினாறு தடவை எந்திரிச்சு போயிட்டாங்க. முதல் தடவையே தெளிவா சொல்லியிருந்தான், இவன் ஏன்டா நீ இப்ப ரெண்டாவது தடவை அவன் கூப்பிடு, பதினஞ்சு தடவை நீ தான் கூப்பிட வச்சிருக்க, அரை குறை இல்லை. அது அவனுக்கு தெரியுது, நீ வரமாட்டேன்னு சொல்றதுலயே வர்றேங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு அவனுக்கு தெரியுது. அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டு கூப்பிட்டு போயிட்டான், அவ்வளவுதான். அந்த மாதிரி நம்ம பூரணமா அதை ஃபாலோ பண்ணிட்டோம் இந்த யோகத்தை அப்படின்னா கிளியர்லி அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஆகணும். அல்லைன்னா நம்மளை முட்டாளுன்னு சொல்லி விடும். ஆனா நம்மளோட கூடி கும்மி அடித்து சேர்த்து கொண்டு பயணிக்கலாம்னு ஒரு ஃபீல் அவனுக்கு வருது அப்படின்னா அப்ப நம்ம எங்கேயோ ஒரு பற்றுல அங்க அப்படியே வளைஞ்சு கொண்டு அங்க போயிட்டு இருக்கோம், அவனுக்கு இசைந்து கொண்டு இருக்கோம். ஒரு பற்று தான், பொண்ணு மேல, மாப்பிள்ளை மேல, பணத்து மேல, பிரஸ்டீஜ் மேல, ஏதோ ஒரு பற்றுல அவங்க அடிக்கிற கும்மியில லைட்டா இன்வால்வ் ஆயிட்டு இந்த சைடு ஞானத்தை மறப்பதின் விளைவு அவங்களுக்கு அது அட்வான்டேஜ் தெரியும். இது புரிஞ்சா உங்களுக்கு புரியும் என்ன பண்ணணும். புரிந்ததா?